வணக்கம் நம்மளோட அன்றாட வாழ்க்கையில் சஞ்சலம் மனக்குழப்பம் ஏற்படாமல் இருக்க ஒரு சில குறிப்புகள் இந்த பதிவில் பார்க்கலாம் குடும்பத்தில் ஒருவர் மாற்றி ஒருவருக்கு உடல்நலக் குறைவு ஏற்பட்டால் கோவிலில் முழு மஞ்சள் அதாவது பரங்கிக்காய தானம் அளிக்க பிரச்சனை தீரும் தினமும் பறவைகளுக்கு உணவு அளித்தால் வீண் விரயம் உண்டாகாது மனதில் பய உணர்வு இருந்துகிட்டே இருந்ததுன்னா வலது கையில் இரும்பு வளையம் அணிந்தால் பயம் தீரும் வாகனங்களில் பயணம் செய்யும் போது கைப்பையில் சிறிதளவு காகிதப்பூ இருந்தால் விபத்து ஏற்படாது காலை எழுந்ததும் தங்க நாணயம் தங்க ஆபரணம் ரூபாய் நோட்டு போன்றவற்றை பார்த்தால் செல்வம் பெருகும் இடது கை கீழே இருக்கும்படி படுத்தால் ஆயுள் அதிகரிக்கும் வீட்டை சுற்றி நீரோட்டம் இருந்தாலோ அல்லது செயற்கையாக அமைத்துக் கொண்டாலோ கையில் எப்போதும் பணம் புழங்கும் காரணமின்றி இரவில் குழந்தைகள் அழுதால் அறையில் கல்லுப்பு கலந்த நீரை வைத்தால் குழந்தைகள் நன்றாக உறங்கும் சமையல் அறையும் படுக்கை அறையும் ஒன்றுக்கொன்று அருகில் இருந்தால் தம்பதியர் ஒற்றுமை நிலைக்கும் வீண் குழப்பம் மனச்சோர்வு இருக்கிறவங்க தலைக்கு அருகில் இரவில் ஒரு சொம்பு தண்ணீர் வச்சுட்டு படுக்கிறது நலம் தரும் மறுநாள் அதை படாமல் மரத்தில் ஊற்றுவது அவசியம் மேலும் தகவல்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் தேங்க்யூ